தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் – காமிகாகமம். மந்திரம் 35. தொகுதி 18. தீர்த்தம். பாடல் 493. தளி அறிவாளர்க்கு தண்ணிதாய்த் தோன்றும். குளி அறிவாளர்க்கு கூடவும் ஒண்ணான். வளி அறிவாளர்க்கு வாய்க்கிலும் வாய்க்கும். தெளி அறிவாளர்தம் சிந்தை உளானே. பொருள். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கும் பக்தி, அன்பு, இரக்கம் போன்றவை தளியறிவு எனப்படும். இத்தகைய உணர்வோடு சிவனை வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் அவர்களுக்கு மனதை குளிர்ச்சியாக்கி நிறைந்த இன்பம் உண்டாகுமாறு ஈசன் தோன்றுகிறார். புறத்தீர்த்தங்களை நாடுகின்ற மனம் குளியறிவு எனப்படும். இத்தகைய உணர்வோடு இருக்கும் இவர்கள் புற தீர்த்தங்களில் குளித்து சிவனை அடையலாம் என நம்புகிறார்கள். ஆனால் இவர்கள் அருகில் கூட இறைவன் நிற்க மாட்டார். யோகப் பயிற்சி, மூச்சு கட்டுப்பாடு போன்ற பூரண உணர்வற்ற பிராணாயாம யோக முறைகள் வளியறிவு எனப்படும்.
இதன் மூலம் சிவனை அடைய முயற்சி செய்யும் இவர்களுடன் இறைவன் சேர வாய்ப்பு இருக்கிறது. நல்மனம், தன்னை தன்னுள் உணர்ந்தவர்கள், உண்மை தெளிந்த ஞானம் பெற்ற இவர்கள் தெளியறிவு உடையவர்கள். இத்தகையோர் தம் சிந்தனையால் மெய்ப்பொருளை உணர்ந்த இவர்களின் உள்ளத்தில் சிவன் குடிகொண்டிருக்கிறார். Meaning. There are four kinds of seekers, each defined by the clarity of their inner vision. Thaliy அறிவு, tender clarity sogasmiley devotion that melts into love, veils away tears, and flows with compassion. This is the gentle clarity of heart. Those who worship Shiva with such feeling do not merely pray, they dissolve. To them, the Lord appears as cooling grace, filling their minds with this. குளியறிவு, surface clarity sogasmiley some seek sanctity in outer pilgrimages, rivers, ponds, sacred sites, believing that bathing there will lead them to Shiva. But their minds remain outward bound. Though they may be devout, the divine does not dwell near them. வலியறிவு, breath clarity sogasmiley. Others pursue Shiva through yogic techniques, breath control, posture, discipline, but without full inner awareness. These seekers may approach a divine, but only if their practice ripens into true realization. Theliyarevu, radiant clarity sogasmiley. Then there are those whose minds are pure, who have turned inward and awakened to the self. They possess the clarity of truth, the light of wisdom. In their hearts, Shiva does not merely visit, he resides. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan, Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.